Hi friends, welcome to all. இன்றைக்கி ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ரிசல்ட்டு பற்றின அப்டேட் தான் இது. ஜஸ்ட்டு இப்போ கிடைச்ச தகவல் உங்களுக்கு உடனே இப்போ சுட சுட உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன். அதாவது ஒரு 3 ஹவர்ஸ் சொல்லலாம். அதாவது ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னால் தான் ப்ரெஸ் மீட்டில் தினத்தந்தியில் வந்து இப்போ தான் ப்ரெஸ் மீட்டில் வந்து பெரிய கருப்பன் சார் வந்து ரிசல்ட் பற்றின தகவலை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அதை பற்றின தகவலை தான் இப்போ சொல்ல போகிறேன். இது சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஜஸ்ட் அவங்க பேசிகிட்டு இருந்ததை நான் இப்போ கேட்டு அப்புறம் கேட்டதுக்கு பாருங்கள், தந்தி டிவியில் வந்து பெரிய கருப்பன் சார் வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து ரிசல்ட்டை பற்றின அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட 22 நிமிஷம் அந்த வீடியோ போயிட்டுருக்கு. நான் வந்து அந்த ஃபுல் வீடியோ பார்த்துட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோ சூஸ் பண்ணி உங்களுக்கு அந்த லைன் மட்டும், அதாவது இந்த ரிசல்ட்டு பற்றின அப்டேட் கொடுக்குறாரு. ஸோ அதை மட்டும் எடுத்து உங்களுக்கு இந்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி இந்த டிஆர்பி தகவல் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அதே மாதிரி பாருங்கள், எனக்கு இந்த மாதிரி ஒருத்தான தகவல், அதாவது பெரிய கருப்பன் சார் சொன்ன தகவலை, அப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொன்ன தகவலில் இதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப நம்பிக்கையாக ஒர்த்தாக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி தகவல் ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி நான் நம்புவேன். ஏன்னா டிஆர்பி தகவலை உங்களுக்கு எப்படி ஏதாவது நீங்கள் நம்புகிறீங்களோ அதே மாதிரி எனக்கு இந்த மாதிரி ஒர்த்தான தகவல், அதாவது ரொம்ப நச்சுன்னு இந்த மாதிரி பெரிய கருப்பன் சார்லாம் இந்த மாதிரி சொல்லும்போது எனக்கு ரொம்ப எனக்கு நம்பிக்கையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அப்டேட் தான் எனக்கு ஷேர் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு உண்மையான தகவலாகவும், அதாவது உங்க ஷேர் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கும். சரி வாங்க, இந்த வீடியோவில் என்ன சொல்கிறாரு, என்ன தகவல் வந்து அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு பார்த்துடலாம். அதுக்கு முன்னால் வந்து இப்போ மதியம் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது ஜூலை 7th வந்து உங்களுக்கு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணி முடிச்சிருவாங்க. அதாவது எல்லா மாவட்டங்களிலும் டிஆர்பி தகவல் அடிப்படையில் உங்களுக்கு ஜூன் 30க்குள்ளே ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜூலை 7th வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருந்த ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். அதுக்கிடையில் வந்து இப்போ உங்களுக்கு இந்த அப்டேட் கிடச்சிது. ஸோ வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, செய்தியாளர்கிட்ட வந்து கேட்குறாங்க. அதாவது ரிசல்ட்டை பற்றி கேட்கல. அதாவது நியாய விலை கடைகளில் வந்து பணியாளர் வந்து பற்றாக்குறையாக இருக்குது. அதாவது ஒரு நபர் வந்து 4 3 கடைகள்லாம் பார்க்குற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. ஸோ அவங்களோட நிலைமை வந்து பரிதாபமாக இருக்குது. இதுக்கு என்ன அரசு சொல்ல போகுது, என்ன வேகன்சி ஃபில் பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கேள்வி எழுப்புனாங்க. அதுக்கு பெரிய கருப்பன் சார் வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து ஒரு சூப்பராக ஆன்சர் பண்ணியிருந்தார். அதாவது கிட்டத்தட்ட 2500 வேகன்சி வந்து எங்கள் காலி பணியிடங்கள் இருந்துச்சு. அதை வந்து நாங்கள் நிரப்பிட்டு தான் இருக்கிறோம். இப்போ கூட வந்து நாலாவது கட்டமாக வந்து நியாய விலை கடைகளில் வந்து பற்றாக்குறையாக இருக்கிற ஆள்களை வந்து காலி பணியிடங்களை வந்து ஃபில் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு ப்ராசஸ்லாம் நடந்து தேர்வுலாம் முடிஞ்சு இப்போ ஒரு சில மாவட்டங்களில் வந்து இப்போ தேர்வு முடிவு அறிவிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பராக அப்டேட் கொடுத்துருக்காரு. ஆனால் பாருங்கள், அந்த வீடியோவில் வந்து என்ன சொல்கிறாரோ அப்படின்ட்டு நான் சொல்கிறத விட அந்த வீடியோ உங்களுக்கு கிளிக் பண்ணுறேன். அதை நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு புரியும். பாருங்கள்.
இருக்கின்றோம். இப்பொழுது இந்த சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு பிறகு அது நிரூபணமாக ஆகியிருக்கிறது.
ரேஷன் கடைகளில் வந்து ரேஷன் கடைகளில் வந்து எவ்வளவு பணியாளர்கள் வந்து குறைவா இருக்கனால ஒருத்தரே வந்து 3 ரேஷன் கடை பார்க்க வேண்டிய சூழலா இருக்கு. தமிழ்நாட்டில் பல இடங்கள் அந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அதனால வந்து பொருட்களை வந்து சரியா வாங்க முடியாம மக்கள் தவிச்சிருக்காங்க.
ஐயா, 3 நாளெல்லாம் இல்ல,
மூணு கடைக்கு ஒரு ஆள் அவங்க வந்து 2 நாளுக்கு ஒரு நாள்.
மொத்தம் கேளுங்க, 35,000 கடைகள் இருக்கு. 35,000 கடைகள்ல இப்ப வந்து வேக்கண்ட்னு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 2,500 வேக்கன்சி தான் இருந்துச்சு. 2,500 வேக்கன்சிக்கு அந்த காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கான தேர்வுகள்லாம் நடந்து இப்போ கூட தேர்தல் முடிவுகள் ஒரு சில மாவட்டங்கள்ல வந்துருச்சு. வந்துடும். பற்றாக்குறை என்பதே இல்லாமல் இருக்கு. இதுவரை 12,000 நபர்கள் இந்த துறையின் சார்பாக பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்களும் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். இதன் மூலமாக பற்றாக்குறை என்பதே இல்லாத ஒரு துறையாக இந்த துறை இருக்கிறது. 3 கடை 4 கடை பார்க்கறதெல்லாம் நீங்க ஏதோ ஒரு இதுவா
கிராமத்துல வந்து அந்த நிறைய மாவட்டத்தில் சொல்ல முடியும். ஏன்னா என்னென்ன
இல்ல, அதுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை
சார், இப்ப 2 கடையை வந்து ஒருத்தர் வந்து 2 நாளைக்கு ஒரு நாள் போறாங்க, அவங்க இல்லைன்றீங்களா?
சார். நான் தெளிவா நான் சொல்றேன், அது பகுதி நேர கடைன்னு கேட்டிருப்பாங்க. அந்த பகுதி நேர கடைனா மாசத்துல ஒரு நேரமோ 2 நாளோ அந்த மாதிரிதான் போட முடியும். மற்ற பிரதான கடை இருக்கு, பிரதான கடை ரெகுலரா திறந்து இருக்கும். அதை பற்றாங்க. ஒருத்தர் பாக்குறாருன்னா ஒரு மெயின் கடையை பார்ப்பாரு, 2 பகுதி நேர கடைன்னு பார்ப்பாங்க. பொதுமக்களுடைய தேவைக்காக 100 கார்டு 150 கார்டு இருக்கிற இடத்துல கூட இப்ப கடை கேட்கறாங்க. அப்படி கடையை கொடுக்குறோம். கொடுக்குறப்ப என்னன்னா அவர் மாசத்துல ஒரு நாள் 2 நாள் தான் இங்க போவாங்க.
நகைக்கடன் பத்தி மத்திய அரசு வந்து பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரெஸ் மீட் வந்து இன்றைக்கி செய்தியாளர்கிட்ட வந்து பெரிய கருப்பன் சார் வந்து சொன்ன தகவல் தான் இது. நல்லா நீங்களே பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில் என்ன சொல்கிறார் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட 12,000க்கும் மேற்பட்ட பணியாளர் வந்து தேர்வு செஞ்சு வந்து பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. மேலும் வந்து பற்றாக்குறைங்கிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில மாவட்டங்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. மீதி வந்து எப்போ வெளியிடுவாங்க அல்லது ரிசல்ட் ப்ராசஸ் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த தகவல் வந்து ஷேர் பண்ணல இது. ஆனால் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பற்றாக்குறைங்கிறது கிடையாது. ஒரு நபர் வந்து ஒரு கடை தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. சப்போஸ் வந்து ஒரு மாதத்தில் வந்து ஒரு கடையில் ரெண்டு கடையில் வந்து ஒரு நேரம் ரெண்டு நேரம் மட்டும் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. மற்றபடி உங்களுக்கு பற்றாக்குறைங்கிறது இந்த இது இல்லை, அப்போ பணி சுமை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் ப்ராசஸ் பண்ணி முடிச்சிருக்காங்க. ஆனால் ரிசல்ட் வந்து ஒரு சில மாவட்டங்கள் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மேக்ஸிமம் வந்து நெக்ஸ்ட் ரிசல்ட் எப்போ விடுவாங்க, அது ப்ராசஸ் போயிட்டுருக்கு, இல்லை விட்டுருவாங்க, கூடிய விரைவில் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் ஷேர் பண்ணலை. ஸோ வந்து இதுவே நமக்கு ஒரு பெரிய அப்டேட் தான் இது. ஏன்னா அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து நியாய விலைக் கடையை பற்றி பேசியிருக்காரு. அதாவது எத்தனை நபர்கள் வந்து பணியமர்த்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்து நிறைய தடவை கொடுத்துருக்காரு. ஸோ இந்த தடவையும் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இது கரண்ட் அப்டேட் தான் இது. மேக்ஸிமம் வந்து நெக்ஸ்ட்டு ஏதாவது ஒரு செய்தியாளர் சந்திப்புலையோ அல்லது இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரெஸ் மீட்லேயோ கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு இது அப்டேட் கொடுப்பாரு. அல்லது இந்த மந்த் எண்டுக்குள்ளே வரும் அல்லது நெக்ஸ்ட் மந்த் ஆகும் அல்லது ஒரு சில தினங்கள்லேருந்து வெளியிடப்பட்டு முடிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது அப்டேட் கொடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். மேக்ஸிமம் வந்து இதுக்கு அடுத்தடுத்த அப்டேட் வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஆனால் பாருங்கள், ரிசல்ட்டுக்காக வந்து நம்ம வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுக்கு துல்லியமான முறையில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். மதியத்துக்கு கூட ஒரு அப்டேட் கிடச்சி ஷேர் பண்ணேன். இப்போ கூட ஒரு அப்டேட் கிடச்சி உங்களுக்காக ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் வந்து நம்ம சேனல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. நிறைய பேர் வந்து மெயில் ஐடியில் வந்து ஆடியோ இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மறைமுகமாக வந்து டிஆர்பியில் என்னென்ன நடக்குது, அந்தந்த மாவட்டத்தில் அது அவங்களோட ரிலேட்டிவ் அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாவட்டத்தில் எப்பப்போ ரிசல்ட் வரும், பப்ளிஷ் பண்ணுவாங்க, என்ன நிலமையில இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அக்யூரேட்டான ஒரு அப்டேட்லாம் கொடுத்து தான் இருக்காங்க. அது உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் பாருங்கள், இந்த செய்தியாளர் சந்திப்பில் வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டுக்கான அப்டேட் கொடுத்துருக்காரு. அதாவது ப்ராசஸ்லாம் பண்ணி முடித்து ஒரு சில மாவட்டங்கள் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து என்ன ஒரு குறை அப்படின்னா, இன்னும் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க, அதாவது இந்த தினங்களில் பண்ணி முடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு அப்டேட் சொல்லலை. இது ஒரு சின்ன குறை தான் இது. இந்த குறையை வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வீடியோவில் அல்லது இது மாதிரியான வேறு ஒரு அப்டேட்டில் அல்லது வேறு ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து அந்த குறையை வந்து நிவர்த்தி பண்ணுவார்னு நம்ம வெயிட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இது தொடர்ந்து வந்து ரிசல்ட்டுக்காக நம்ம வந்து ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் பாருங்கள், இந்த மே எண்டுக்குள்ளே அப்புறம் வந்து ஜூன் 30ன்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஜூலை 7க்குள்ளே ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் வந்து காலதாமதம் ஆகாது இனிமேல், ஏன்னா உங்களுக்கு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அவரே வந்து ப்ரெஸ் மீட்டில் ஒரு சில மாவட்டங்கள் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது உண்மையான தகவல் தான், இப்போ நடந்த தகவல் தான் இது. ஸோ வந்து நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து சில மாவட்டங்கள்லாம் பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படின்னு அவர் சொல்லலை. இருந்தாலும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்து அடுத்தடுத்த மாவட்டங்கள் வந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணி தான் ஆகணும், ஒரு வழி இல்லை. ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த 1 மந்த்து தான் இருக்குது. கண்டிப்பான முறையில் பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ அது நெக்ஸ்ட்டு என்னென்ன அப்டேட்டோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோடய மெயில் ஐடியை கொடுத்துருக்கேன். நிறையா பேர் வந்து அப்டேட் கொடுக்குறாங்க. ஸோ இந்த வீடியோலையும் கொடுக்குறேன். அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.